இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: அரச அலுவல மகன் நலமாதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கலிலேயாவில் உள்ள கானாவில் நடந்த திருமண நிகழ்வில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய நிகழ்வுக்கு பிறகு இயேசு அரச அலுவல மகனை நலமாக்கியதை யோவான் பதிவு செய்கிறார். இவ்விரு அரும் அடையாளங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் இயேசு யூதேயா, சமாரியா பகுதிகளில் ஒரு சில நாட்கள் செலவிட்டதையும் எருசலேம் நகரில் அரும் அடையாளங்கள் செய்ததையும் யோவான் குறிப்பிடுகிறார். எனவே இயேசு ஆற்றிய அரும் அடையாளங்களின் விளைவாக மக்கள் நம்பிக்கை வளர்ந்தது என்பதை இந்த அரும் அடையாளம் வழியாக யோவான் பதிவு செய்ய விரும்புகின்றார். மக்களை இயேசு மீது நம்பிக்கை கொள்ள வைப்பதே யோவான் நற்செய்தியின் நோக்கம். இயேசு கலிலேயாவுக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டு கப்பர்நாகூமிலிருந்து ஓர் அரசு அலுவலர் சாகும் தருணத்தில் இருக்கும் தம் மகனை நலப்படுத்த வேண்டி இயேசுவை தேடி வருகிறார். யோவான் நற்செய்தியாளர் கப்பர்நாகூமிலிருந்து இயேசுவை தேடி கானா வந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. கப்பர்நாகூம் ஊருக்கும் கானாவுக்கு இடையே உள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர், அதாவது பதினெட்டு மைல்கள் தூரத்தையும் கடந்து அரச அலுவலர் இயேசுவை தேடி வந்தார் என்பதை உணரும்போது அவர் இயேசு மீது கொண்டிருந்த நம்பிக்கை தெளிவாகிறது. நீர் புறப்பட்டோ போகும், உம் மகன் பிழைத்து கொள்வான் என்று இயேசு சொன்னதும் மறுபேதுமின்றி உடனடியாக அரச அலுவலர் தம் இல்லம் திரும்புகிறார். இதுவே அவரது நம்பிக்கையின் உயர்ந்த நிலை. அன்பார்ந்தவர்களே, இயேசு இந்த அருமடையாளம் வழியாக முக்கியமான படிப்பினை நமக்கு தருகிறார். அரச அலுவலரிடம் படிப்படியாக வளர்ந்த நம்பிக்கை நம்மிலும் உருவாக வேண்டும். நம்பிக்கை என்பது மாபெரும் சக்தி. நிகழவியலாதது என நினைக்கும் செயலையும் நிகழ்த்தும் வல்லமை நம்பிக்கை உண்டு.
தான் அரசு அலுவலராக இருந்தபோதிலும் இயேசுவிடம் மண்டியிட்டு வேண்டியது இறைவனுக்கு முன்னால் மனித அதிகாரம், செல்வாக்கு, பதவி எதுவுமே பெரிதல்ல என்பதை தெளிபட நமக்கு உணர்த்துகிறது. எனவே அரச அலுவலரின் நம்பிக்கை நாம் இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை வளப்படுத்தட்டும். தவக்காலத்திலே நமது நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம். இறைவனை தேடுவோம், நம்பிக்கையோடு தேடுவோம். நம்முடைய துன்பங்கள், வேதனைகள், நெருக்கடிகள் எல்லாம் அவரது பாதத்தில் வைப்போம். அவர் வழியாக இறை ஆற்றலை நிறைவாக பெறுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனுக்கு எனது இதயத்தில் முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? தாழ்ச்சியான மனநிலையோடு நான் இறைவனை தேடுகின்றேனா? என்னிடம் நம்பிக்கை படிப்படியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது இதயத்தில் உமக்கு முதலிடம் கொடுக்கவும், தாழ்ச்சியான மனநிலையோடு உம்மை நாங்கள் தேடவும், உம்மிடமிருந்து எங்களது நம்பிக்கையை படிப்படியாக வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.